இன்னும் இந்த வீக் எண்டில் இருக்காங்க சார். அது என்ன, எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறீங்க, என்ன விஷயம் சார்? பெருசாக ஏதாவது ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க பண்ணலாம். ஸோ நேற்று வரைக்கும் வந்திருக்கிற அப்டேஷன் வெறும் டோட்டலாகவே நமக்கு அந்த மெயில் வந்திருக்கிற ரீஃபண்ட் ரிக்வஸ்ட்டு 101, 101 பேர் மட்டும்தான் அவங்களுடைய மெயில் ஐடியிலிருந்து ஸ்டாஃப் ஐடி போட்டு, மெயில் ஐடி ஸ்டாஃப் ஐடிலாம் போட்டு ப்ராப்பராக எங்களுக்கு மெயில் அனுப்பின பர்சன்ஸ், எனக்கு ரீஃபண்டபிள் வேணும்னு மெயில் அனுப்பின பர்சன்ஸ். ஸோ ஜென்ரலாக அவங்களுடைய ஃபீட்பேக்ஸை சொல்லி அனுப்பியிருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ ரீஃபண்டபிள் வேணும் மெயில் அனுப்பின பர்சன்ஸ் அவ்வளோதான். இன்னும் அதில் ஸ்டாஃப் ஐடிஸை செக் பண்ணி பார்த்தோம்னா எத்தனை பேர் அதில் தப்பாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். எத்தனை பேர் சும்மா பேருக்குன்னு மற்றவங்களுடைய ஸ்டாஃப் ஐடி போட்டு வேறு மெயிலேருந்து மெயில் பண்ணியிருக்காங்கன்றது தெரிய வரும். ஓகே, ஏன்னா லாகின் அக்சஸ் அட்மின் டீமுக்கு இல்லைன்றதுனால அதை இன்னும் செக் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதை செக் பண்ணாமலே 101 பேர் தான் நேற்று வரைக்கும் வந்திருக்கிற கவுண்ட்டு. ஓகே, இவ்வளோதான் ரிப்போர்ட். இதுக்கு தான் சொன்னேன் இந்த ரீஃபண்டபிள் விஷயம் ப்ராசஸ் பண்ணுறது இல்லைன்னா ஒரு சிலர் நீங்கள் கொடுத்து பாருங்க, பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, அதை பண்ணி பாருங்க, சும்மா இப்போ இதை கூட நம்ப மாட்டேன்னு தான் சொன்னீங்க. பட் எனக்கு டைம் கிடைச்சதுன்னா நான் என்ன பண்ணுறேன், அந்த மெயில் SBO TV mail ஒரு வீடியோ எடுத்து போட சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ பெட்டர் எவ்வளோ உண்டா அது நான் பண்ணாதான் செட் ஆகும். நான் ஒரு வீடியோ கூட மேக் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணி லைவாக ரெக்கார்ட் பண்ணி ஷோ பண்ணிடுறேன். அப்போ தானே உங்களுக்கு தெரியும். ஏன்னா எதை சொன்னாலும் ஐயோ அவர் வந்து அவங்க சொல்கிறதே நம்பக்கூடாதுங்க, போய் உண்மையை சொல்லவே மாட்டேறாங்க, மறைக்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இல்லை, சீரியஸாகவே வந்து 101 பேர் தான் நேற்று வரைக்கும் வந்திருக்கிற மெயில்ஸ், சரிங்களா? அவ்வளோதான் ரிக்வஸ்ட் வந்திருக்கு. எல்லாமே நியூ மெம்பர்ஸ் தான், சரிங்களா? ரைட், இது நம்ம எதிர்பார்க்குறது இவ்வளோ தான் வரும், அதுக்கு மேலாம் வராது. இது எப்படி ப்ராசஸ் பண்ணலாம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? இவங்களுக்குன்னு தனியாக எதுவும் ப்ராசஸ் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ஆப்ஷன் பண்ணலாம். பட் ரீஃபண்டபிள் இவங்களுக்கு கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அவங்க ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அப்படின்னா அவங்க மறுபடியும் எஸ்பிஓக்குள்ளே எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வர முடியாது. இவங்கெல்லாம் கரெக்டாக ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணவங்களாம் SBO member தானா, இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்றதை பொறுத்து நம்ம போடுறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா பிஃபோர் ஓப்பனிங்கே அவங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ அது ஷுவர். ஓகே, அது கண்டிப்பாக, சரிங்களா? அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகே, ரைட். அடுத்தது மற்ற விஷயம்லாம். ஸோ மற்ற ப்ராசஸ்லாம் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு? ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிடலாம். எங்களுக்கும் இது ஆசை கிடையாது. ஓகே, ஸோ இப்படி உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி ரன் ஆனால் தான் வருமானம், வருமானமே வராது எப்படி? ரைட், எங்களுக்கும் வருமானம் இல்லை, உங்களுக்கும் வருமானம் இல்லை, அப்படியே அமைதியாக தானே உட்காந்துட்டு இருக்கோம். நமக்கும் அது பிரச்சனை தானே.
என்னதான் சார் ரீசன்? ஏன் சார் இன்னும் நமக்கு அந்த அப்ரூவல், பிரைவேட் லிமிடெட் அப்ரூவல் கிடைக்கல? என்னதான் சார் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள் சார், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். என்னது ஆர்கனைசேஷன் போட்டிருக்கீங்க சார், ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட்னு அப்ரூவல் கொடுக்க மாட்டோம், நீங்கள் பேரை மாற்றுங்க. எது பேரை மாற்றணுமா? வாய்ப்பு இல்லை சார், எங்களுக்கு அந்த நேம் தான் வேணும்னு ஒத்த விரல்ல நின்றுட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா அதுதான் நம்மளுடைய அடையாளம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லீகல் அந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து அந்த போர்ட்டல்லேருந்து வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நீங்கள் வந்து school of business organisation private லிமிடெட்னு ஒரு அப்ரூவல் கொடுக்க முடியாது. ஏன்னா ஆர்கனைசேஷன்றது தனி, அது ஒரு குழுமம். அப்படி ஆர்கனைசேஷன் என்ன, குழுமம் தானே. ஸோ அது தனி. ஸோ குழுமம் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு அப்ரூவல் அது செட் ஆகாது. நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுங்கள். For example school of business வேறு ஏதாவது வச்சுக்கோங்க, கூட ஆர்கனைசேஷனுக்கு பதிலாக வேறு எதுனா மாற்றிக்குங்க. என்னது இது? என்ன இப்போ தான் நம்ம முத முதல்ல ஸ்டார்ட் பண்ண போகிறோமா என்ன, இதுக்கு பதிலாக அதுன்னு பேர் மாற்றி வச்சுக்கிறது? இதுதான் நம்மளுடைய அடையாளம், ரைட்? எங்களுக்கு அந்த பேரே தான் வேணுன்றதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. அதுக்குன்னு ஓவராகவும் அதையே எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது, சரிங்களா? ஆல்டர்னேட் ஆப்ஷனும் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ ஆனால் அதுலேயுமே எங்களுக்கு ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் தான் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கும் பண்ணியிருக்கோம். எனிவே, ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதுவும் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ மெயின் ரீசன் அதுதாங்க. ஸோ ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்னா அதுக்குன்னா மிகப்பெரிய முதல் மெயின் ரீசன் அதுதான். ஸோ அந்த நேம் ஆர்கனைசேஷன் முடியுது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு நமக்கு ஐடியாவே கிடையாது. ஸோ இந்த நேம் வச்சாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. ப்ரைவேட் லிமிடெடுக்கு முன்னாடி ஒரு ஆர்கனைசேஷன் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு குழுமம் அப்படிங்கிறது ப்ரைவேட் லிமிடெட் அப்படி அந்த மாதிரி ஒரு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு தடவைக்கு கிட்டத்தட்ட 2-3 தடவை அப்ளை பண்ணி பார்த்துட்டோம். ஸோ நாங்கள் நம்ம சைட்லேருந்து நிறைய எவிடன்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ இவ்வளோ நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாமே கொடுத்துமே நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறது அவங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இது ஒவ்வொன்றுத்துக்குமே நமக்கு எடுத்துக்கிற டைம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம நார்மலாக எடுத்துக்கிற டைம் ஒரு 7 to 10 working days ஒரு அவங்க வந்து நம்ம நேமுக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு. ஸோ இது நமக்கு அதுக்கு உண்டான அப்டேஷன்ஸ் ஒவ்வொரு கிட்டத்தட்ட 3வது தடவை நம்ம இப்போ மறுபடியும் அப்ளை பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதில் நிறைய கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வேறு வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஜனவரி மந்த்து நம்ம எப்போ நம்ம டிசம்பரில் எப்போ ரிக்வஸ்ட் போட்டோமோ அப்போத்துலேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் அவங்க கேன்சல் பண்ணும்போதெல்லாம் அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் இது ஆர்கனைசேஷன்னா இந்த நேம் வராதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரூஃப் கேட்கும் போதெல்லாம் நாங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணது ஒரு தடவை. ஸோ இந்த நேம் ஏன் வச்சோன்னு அதுக்கு ஒரு விளக்கம் கேட்ட ஒரு தடவை.
ஸோ இதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட், வேறு ஏதாவது நேம்ஸ் சஜஷன்ஸ் கேட்டு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 3 தடவை அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த மூணாவது தடவை தான் ஆல்டர்னேட் நேம் கொடுத்து அப்ளிகேஷன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இந்த 3 தடவைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நேம் அப்ரூவலுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 30 டேஸ் போயிடுச்சு. 30 ஒர்க்கிங் டேஸ், அதுதான் விஷயம். ஹாலிடேஸ்லாம் போக 30 ஒர்க்கிங் டேஸ் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இது ஓகே ஆகிடுச்சுன்னா அடுத்த விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓகே ஆகிடும், சீக்கிரமாக மற்ற ப்ராசஸ்லாம் கிடச்சிருன்றதுனால இது அதிகமாக இவ்வளோ நாள் டிலே ஆகினதுக்கான ரீசன்ஸ் அதுதான். பட் இது கிடைக்கவே கிடைக்காதுன்ற விஷயம் இல்லை. இந்த நேம் எல்லாம் என்ன ஒரு நேம், ஆல்டர்னேட் நேம். பட் நமக்கு எது எப்படியா இருந்தாலும் நமக்கு அந்த ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன்றது தான் வேணும், அதுதான் நம்ம அடையாளம். ஸோ அது கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது தான் இவ்வளோ போராட்டமும். அது கண்டிப்பாக எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு, கண்டிப்பாக அதுவும் முடியும். சரிங்களா? ரைட். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு என்ன? ஓகே சார், ஃப்யூச்சர் கான்செப்ட்னு சொல்கிறீங்களே சார், அது என்ன சார் கான்செப்ட்? நீங்கள் பாட்டு எங்கே பார்த்தாலும் SBO இருக்கும், பார்க்குற இடம்லாம் நீங்கள் SBO பார்க்கலாம், உங்கள் லைஃப்பில் எல்லா இடத்துலையும் SBO இருக்குன்னு சொல்கிறீங்களே, ஏதாவது க்ளூ மாதிரி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் பிரேக்னு விட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கும் வருஷத்தில் SBO run ஆனதை விட பிரேக் அதிகமாக இருக்குது சார். கரெக்டு தான். நம்ம என்ன பயங்கர வெல் பிளானோட இதுதான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதுதான் இப்படி தான் சொல்லிட்டு பயங்கரமாக உள்ள க்ரோத் பிளான் பண்ணி உள்ளே வந்த கம்பெனியை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங் எங்கேருந்து ஆரம்பித்தோம், ப்ரௌசிங் சென்டர் கம்ப்யூட்டர் கிளாஸில் ஆரம்பித்த அந்த பேர் school of business organisation one by ஒன்னாக ஒன் பை ஒன்னாக மூவ் ஆகணும் போது ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். நாம் ஒன் பை ஒன்னாக லீகலாக பொறுமையாக போய்கிட்டு இருக்கோம். அவசரமே வேணாம். அவ்வளோ வேகமாக எங்கே போக போகிறீங்க? அவ்வளோதான் நம்ம குறிக்கோளும் அதுதான். ஏன்னா நம்ம வேகமாக போகும்போது நம்மையும் அறியாமல் ஏதாவது தப்பு செஞ்சிருவோம், மிஸ்டேக் பண்ணிவிடுவோம், எதையாச்சும் மிஸ் பண்ணிவிடுவோம். அப்படிங்கிறதுக்காக தான் பொறுமையாக பர்ஃபெக்டாக போகணும்னு முடிவு பண்ணி போயிட்டு இருக்கோம். சரிங்களா? இங்கே லீவ் விடுறது நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எங்களுக்குமே அது கஷ்டம் தான். பிரேக் பிரேக்குன்னு மறுபடியும் மறுபடியும் வர்றது. நம்மளையும் அறியாமல் ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு வரும்போது அதை சமாளிக்கணுமே தவிர அதை வெறும் லீவாக பார்க்குறீங்க. நிறைய பேர் அதை அப்படி தான் பார்க்குறீங்க. அதை வெறும் ஒரு லீவாக பார்க்குறீங்க. SBO leave விட்டுருச்சு அப்படின்னு பார்க்குறீங்க. என்ன பிரச்சனை, என்ன காரணத்துக்காக லீவ் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறது கிடையாது நிறைய பேர். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன அது, நீங்கள் லீவ் விட்டீங்க, இது நாங்கள் லீவ் விட்டோமா?